நானே இப்போதான் இந்தியா கிட்டேருந்து வாங்கின அடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது என்னையே தேவையில்லாமல் சண்டைக்கு இழுக்கிறீங்க? இப்படி பாகிஸ்தான் ஈரானை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்துட்டு வந்துட்டு இருக்க பிரச்சனையில் ஈரான் வந்து பாகிஸ்தானை சண்டைக்கு வந்து இழுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. ரெண்டு நாடுகளும் மாற்றி மாற்றி வந்து தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து பாகிஸ்தான் துணை நிற்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி கொளுத்து போட்டு விட்டுருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஈரானோட நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மெம்பரான மேசின் ரசி வந்து பாகிஸ்தானை பற்றி ஒரு கருத்து வந்து சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய வார்னிங் வந்து கொடுத்துருக்குறோம். இஸ்ரேல் வந்து எங்கள் மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா நாங்கள் கூட சும்மா இருப்போம், எங்களோட நட்பு நாடான பாகிஸ்தான் சும்மாவே இருக்க மாட்டாங்க. நீங்கள் எங்கள் மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தான் உங்கள் மேலே அணு ஆயுத தாக்குதல் வந்து நடத்திடுவாங்க. இதை வந்து நாங்கள் ஒன்றும் சும்மா சொல்லலை, பாகிஸ்தானே எங்களுக்கு இந்த ஒரு உத்தரவாதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் எங்ககிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் வந்து உங்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்களே, இந்த ஒரு விஷயத்துல சும்மா விடக்கூடாது, எல்லா இஸ்லாமிய நாடுகளும் சேர்ந்து ஒன்றிணைஞ்சு இஸ்ரேலுக்கு எதிராக வந்து நிற்கணும். இஸ்ரேல் உங்கள் மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்துனாங்கன்னா நாங்கள் உங்க மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பாகிஸ்தான் எங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் இனிமேல் எங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க, நீங்கள் எங்களை சீண்டிங்க பாகிஸ்தான் உங்களோட சோழியை முடிச்சிருவாங்க அப்படின்னு இந்த மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இவரோட இந்த பேச்சு தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆக்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தவொடனே எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம், என்னப்பா பாகிஸ்தானுக்கு இஸ்ரேலை இந்த அளவு எதிர்க்கிற அளவுக்கு தெம்பு வந்துருச்சா, உண்மையிலே பாகிஸ்தான் இந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பல பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு பேச்செல்லாம் கேட்ட பாகிஸ்தான் இருங்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுமையாக விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்டரான இஷாக் தார் வந்து பார்லிமெண்ட்லேயே இந்த விஷயத்தை பற்றி வந்து பேசியிருக்காரு. ஈரான் வந்து நாங்கள் இஸ்ரேல் மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்திடுவோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் நாங்கள் ஈரானுக்கு உத்தரவாதம் கொடுக்கவே இல்லை, ஈரான் தேவையில்லாமல் வந்து பொய் சொல்கிறாங்க, இதை வந்து தயவு செஞ்சு நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி இஷாக் தார் வந்து பார்லிமெண்ட்ல ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்பயுமே பாகிஸ்தான் வந்து எங்களோட நியூக்ளியர் பாலிசியில் நாங்கள் ரொம்ப தெளிவாக வந்து இருக்கோம். நாங்கள் எதுக்கு வந்து அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, எங்கள் நாட்டோட பாதுகாப்புக்காண்டி தான், டிஃபென்சிவ் பர்பஸ்க்காண்டி தான் நாங்கள் வந்து அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணுவோமே தவிர இன்னொரு நாடு மேலே தாக்குதல் நடத்துறதுக்காண்டி நாங்கள் வந்து அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணவே மாட்டோம். 1998ல் நாங்கள் போட்ட நியூக்ளியர் பாலிசியை இப்போ வரைக்கும் நாங்கள் கரெக்டாக தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம். யாருக்காண்டி இந்த ஒரு விஷயத்தை வந்து மீற மாட்டோம். ஈரான் ஏன் இந்த மாதிரி ஒரு பொய் சொன்னாங்கன்னு தெரியல, அவங்க சொன்னது எல்லாமே பொய், தயவு செஞ்சு யாருமே இதை நம்பாதீங்க அப்படின்னு பாகிஸ்தான் துண்டா காணோம் துணியா காணோம்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது தான் சிரிப்பு சிரிப்பாக வந்து வருது. ஈரான் ஏன் தேவையில்லாமல் பாகிஸ்தானை வம்புழுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்தாங்கன்னு நமக்கே வந்து தெரியல. ஆனால் இந்த ஒரு விஷயத்துல தான் பாகிஸ்தான் சொன்னதை ஈரான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களோன்னு தோணுதுங்க. ஏன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை வந்தவுடனே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன தெரியுமா பண்ணாரு? ஈரான் பிரசிடென்ட்டுக்கு கால் பண்ணி வந்து பேசினாரு. அப்போ வந்து அவர் ஒரு சில விஷயங்களை வந்து சொன்னாருங்க. இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி ஈரான் மேலே தாக்குதல் வந்து நடத்துகிறாங்க, இதை வந்து ஒருபோதும் ஏற்றுக்கவே முடியாது. அதனால ஈரான் வந்து உங்களை தற்காத்துக்கிறதுக்காண்டி என்ன மாதிரி விஷயங்களை இஸ்ரேலுக்கு எதிராக வந்து பண்ணணுமோ அதை நீங்கள் வந்து பண்ண தயாராக இருக்கணும். உங்களுக்கு இஸ்லாமிய நாடுகளான நாங்கள் எல்லாருமே வந்து துணை நிற்கிறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாருங்க. இதை வந்து கேட்டவுடனே ஈரான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க போல. சரி, பாகிஸ்தான் நம்ம கூட வந்து துணை நிற்கிறாங்க, ஏதாவது ஒன்றுனா அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இஸ்ரேல் வந்து நம்ம மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்தினா பதிலுக்கு பாகிஸ்தான் கூட இஸ்ரேல் மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்துவாங்கன்னு சொல்லி அவங்களா இதை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாகிஸ்தானை பற்றி இந்த மாதிரி ஒரு கருத்து வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் இந்த ஒரு கருத்தை கேட்டவுடனே மரண பீதியில் வந்து இருந்திருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களே அமெரிக்காவுக்கு பயந்துக்கிட்டு ஈரான் கிட்ட தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் தான் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஈரான் வந்து பாகிஸ்தான் தான் எங்களுக்கு எல்லாமே சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்காவோட தேவையில்லாத கோபத்துக்கு பாகிஸ்தான் வந்து உள்ளாவாங்க. ஏன்னா இப்போதான் India pakistan பிரச்சனைக்கு அப்புறம் அமெரிக்கா பாகிஸ்தான் உறவுகள் கொஞ்சம் சுமூகமாக வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்போ தேவையில்லாமல் பாகிஸ்தான் தலையில மண்ணள்ளி போடுற மாதிரி ஈரான் ஒரு சில வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் முதல்ந்தே கொஞ்சம் ஈரான் கிட்ட ஓரளவுக்கு பார்த்து ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கணும். ஏன்னா பாகிஸ்தான் என்ன தெரியுமா பண்ணாங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நாங்கள் தான் இந்த போரில் வின் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காண்டி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃப் நிறைய நாடுகளுக்கு வந்து பயணம் போனாருங்க. ஈரானு, அசர்பைசான்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான நாடுகளுக்கு வந்து பயணம் போனார். இவர் வந்து ஈரானுக்கு பயணம் போன அந்த சமயத்தில் கூட ஈரான் வந்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃப்ட என்ன தெரியுமா சொன்னாங்க, நாங்கள் எல்லா நாடுகளையும் கம்பேர் பண்ணும்போது பாகிஸ்தானை ரொம்பவே பாராட்டுவோம். இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை வரும்போது இஸ்ரேலுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து எங்கள் கூட துணை நின்னாங்க. பாலஸ்தீன மக்களுக்காண்டி எவ்வளோக்கு எவ்வளோ ஆதரவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. இதனால பாகிஸ்தானை நாங்கள் என்றைக்குமே மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஈரானுக்கு போனப்ப india pakistan பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு பதிலாக iran israel பிரச்சனையை பற்றி தாங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போவே பாகிஸ்தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், எப்பா நம்மளை விட்டா இவங்க நம்ம பக்கம் இழுத்துருவாங்க, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணுற ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து அவங்களுக்கே வினையாக மாறிடுச்சுங்க. ஏன்னா ஆல்ரெடி இப்போ அமெரிக்கா வந்து ஈரான் மேலே செம்ம காண்டில் வந்திருக்காங்க. இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகத்தை ஈரான் வந்து அட்டாக் பண்ணனால ஈரான் மேலே அவ்வளவு கடுப்பில் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அமெரிக்கா வேற எந்த நாடாவது ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்க மேலேயும் கடுப்பை வந்து காட்டுவாங்க. அதனால பாகிஸ்தான் வந்து இப்போ ஒரு மோசமான சுச்சுவேஷனில் தாங்க வந்திருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் ஈரானோட கருத்தை வந்து மறுத்துட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் ஈரான் இதை பற்றி என்ன மாதிரி தகவல் வந்து சொல்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களால இண்டிபெண்ட்டாக எந்த முடிவுமே எடுக்க முடியாதுங்க. அவங்க இப்போ உண்மையிலே ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா கூட அவங்களால சப்போர்ட் பண்ண முடியாது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்கா மேலே இருக்கிற பயம்தான். ஆனால் நம்ம இந்தியாவுக்கு அந்த மாதிரிலாம் இன்னொரு நாடை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இண்டிபெண்ட் ஃபாரின் பாலிசியை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இஸ்ரேலும் முக்கியம் ஈரானும் முக்கியம். அதனால் இந்த பிரச்சனையில் நம்ம எந்த விதமான ஸ்டாண்டும் எடுக்க மாட்டோம். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எப்பயும் சொல்கிற மாதிரி எப்போ அமைதியாக பேச்சுவார்த்தை நடத்தி உங்களோட பிரச்சனையை முடிச்சுக்கோங்க, மாற்றி மாற்றி தாக்குதல் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்ம வந்து கொடுப்போம். ஆனால் பாகிஸ்தானால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கூட கொடுக்க முடியாது. இந்த மாதிரி நியூட்ரலாக வந்து பாகிஸ்தான் வந்து போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட அமெரிக்கா பாகிஸ்தான் மேலே எக்கச்சக்கமான ப்ரெஷரை வந்து போடுவாங்க. அதனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இன்னொரு நாடுக்கு பயந்து இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தாங்க வந்திருக்கு. ஆனால் இந்தியாவுக்கு அந்த மாதிரி நிலமெல்லாம் இல்லவே இல்லை. நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அமெரிக்கா நம்ம மேலேயும் ப்ரெஷர் போடுவாங்க. பாகிஸ்தான் மேலே எப்படி ப்ரெஷர் போடுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கணும், ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ப்ரெஷர் போடுவாங்க. ஆனால் அந்த ப்ரெஷர் எதையுமே நம்ம காதில் வாங்கிக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கோம். ஆனால் பாகிஸ்தானால் அந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட் ஃபாரின் பாலிசியை வந்து ஃபாலோ பண்ண முடியல. எப்போ தான் பாகிஸ்தான் இண்டிபெண்ட்டாக முடிவெடுக்க போகிறாங்களோ தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.